அனைவருக்கும் உளம் கனிந்த மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி ஆறாக பெருக வேண்டும் என்று இருபத்தி ஆறை நான் வேண்டுகிறேன். ஆனா அதே நேரத்துல ஆஹ் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டங்கள் இல்லாத ஒரு மாநிலமாக இது திகழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஆஹ் இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் எங்கள் கட்சி தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நாங்கள் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், தமிழகத்தில் ஒரு பாராபட்சமான ஒரு நிலை இருக்கிறது. இந்துக்கள் என்றால் வாழ்த்து சொல்லாத ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எல்லோரும் சமமாக வாழ வேண்டும், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆனா தமிழ்நாட்டுல வட இந்தியர்களை பற்றி எப்பொழுதுமே ஒரு விஷ கருத்துக்களை பதிவு செய்து பதிவு செய்து பதிவு செய்து இளைஞர்களுக்கு வட இந்திய இளைஞர்களை பார்த்தால் ஒரு கோபம் ஏற்படும் அளவிற்கு ஒரு வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அவரோடு இணைந்து பணியாற்றுபவர்களும் விதைத்திருக்கிறார்கள். வடக்கன் தெற்கன் கோமுத்ரா சாப்பிடுறவன் அவன் வந்து பீகார்காரன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆக தேசிய ஒற்று ஒற்றுமைக்கு ஒரு அச்சுறுத்தலாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற அரசும் இருக்கிறது. அதே மாதிரி இன்று எல்லாரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற காலத்துல ஒரு வாழ்த்து சொன்னா கூட அதுல பாஜகவின் எதிர்கருத்தை மரியாதைக்குரிய முதலமைச்சரா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், தொடர்ந்து பாஜகவை விமர்சித்துக் கொண்டு, விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லல, ஆனா எப்ப பார்த்தாலும் தூக்கத்துல இருந்தா கூட பாஜக பாஜகன்னு சொல்றதுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது ஆஹ் என்பதை காட்டுகிறது. அது மாதிரி இந்தி கூட்டணி மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது. அவர்கள் இன்று இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பார்கள். இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள்லாம் இந்தி கூட்டணியில் தான் இருப்பார்களா என்று மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா தெரியுது. மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், எல்லோருமே எதிர்கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்ல, பொங்கல் வருகிறது, பொங்கலுக்கு மக்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்க வேண்டும் ஆஹ் என்று நாமெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா திராவிட பொங்கல், திராவிட பொங்கல், திராவிட பொங்கல் என்று சொல்கிறார்கள். ஆக திராவிடம் என்று சொல்ல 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 தமிழ் மறைக்கப்படுகிறது, தமிழ் உதாசீனப்படுத்தப்படுகிறது. இதை முதலமைச்சர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இதையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தேசிய பொங்கலாக இது இருக்க வேண்டும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னைக்கு காலையில மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களின் பேட்டியை நான் பார்த்தேன். இதுல என்னன்னா மத்ததெல்லாம் அவருக்கு காதுல விழுதான். வட இந்திய இளைஞர்கள் இங்கே தாக்கப்படுகிறார்கள் சொன்னோன்னு உங்க தமிழே புரியலன்றாரு. எப்படி தமிழ்நாட்டில் பிறந்தவர் தமிழே புரியல, அப்புறம் தமிழ்நாட்டில் பிறக்காத மோடி அவர்கள் தமிழ் புரிந்து கொள்ளுகிறார், ஆஹ் தமிழை அவர் கையாளுகிறார், திருக்குறளை சொல்கிறார்கள், அவரை தமிழுக்கு எதிரின்னு சொல்றாங்க. ஆக உங்களுக்கு தெரியாத வேண்டாத கேள்வின்னா தமிழே புரியலன்னா என்ன அர்த்தம்? அது மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள கடனை பற்றி ஒரு இடத்துல கடன் இருந்தது என்றால் அது சாதாரண கால்குலேஷன். அது கடன் அதிகமா இருந்தா அதுக்கு வட்டி கட்ட வேண்டியிருக்கும். அந்த வட்டி அந்த மக்கள் தலைமையிலதான் விழும். ஆனா என்னமோ கடன் வாங்குறது கூட ஒரு பிரச்சனை இல்லை. கடன் எப்படி ஓர் ஐந்து ஆண்டுகளுக்குள் இரண்டு மடங்காகி இருக்கிறது தமிழகத்துல உள்ள கடன். ஆக இவங்க எல்லாம் இப்ப பேசும்போது எதிர்கட்சி ஆளும் போது இதே அண்ணன் ஸ்டாலின் கடன்ல மக்கள் எல்லாம் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் என்று ரெண்டு மடங்கு கடன் வாங்கிட்டு கடன் வாங்குறதெல்லாம் ஒண்ணும் பெரிய பிரச்சனையே இல்லை, அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று முன்னாள் நிதியமைச்சர் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று எவ்வளவு அடிமைத்தனமாக இந்த ஆட்சியில் இவர்கள் எல்லாம் செயலாற்றுகிறார்கள் என்று தெரிகிறது. இன்னொரு கட்சி அடிமை அடிமைன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திமுக இந்தி கூட்டணியில உள்ள கட்சிகள் தான் அடிமையாக இருக்கிறார்கள். வேங்கை வயல்ல உள்ள பிரச்சனையை கேட்கறதுக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு முக்கியம் இல்ல, அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் அங்கே போட்டி போட்டு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஓய்வூதியம் கேட்டு தொழிலாளர்கள் போய் போராடி கொண்டிருக்கிறார்கள், செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக நாங்கள் உழவாள உழைப்பாளிகளுக்கு என்று சொல்லுகின்ற கம்யூனிஸ்டுகள் இந்த அறிவாள அடிமைகளாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு யாரு இவர்கள் எல்லாம் இன்னைக்கு திருமாவளவன் கேட்க மாட்டேன்றாரு, கம்யூனிஸ்ட் கேட்க மாட்டேன்றாங்க, காங்கிரஸ் அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. இவங்க எல்லாம் இங்க அடிமையா இருந்துட்டு ஏதோ பாஜக அதிமுக கூட்டணி அடிமை கூட்டணி அடிமை கிடையாது. அதாவது உதயநிதி பழைய அடிமைகளா புதிய அடிமைகளா, ஆக யாருமே அடிமைகளை அடித்து நொறுக்க போகிறவர்கள் உங்களை அடிமைகள் கிடையாது. அதனால முதல்ல நீங்க உங்களது பலவீனத்தை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் எல்லாம் எதிரா இருக்கிறாங்க. நாடு அந்த வட இந்திய மாணவர், அந்த இளைஞர் திருத்தணியில மட்டும் இல்ல, கோவையில ஒரு ஒரு ஹோட்டல்ல பணிபுரிகிற ஒரு வட இந்திய இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக தமிழ்நாட்டுல ஒரு வேற்றுமையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு திருப்பரங்குன்றம். மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏற்றணும்னு சொன்னா உடனே கனிமொழி அவர்கள் முதல்ல நீங்க இதை பேசுங்க அதை பேசுங்கன்னா அவங்க எல்லாவற்றையும் பேசுவார்கள். மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் நியாயமான கோரிக்கை வைத்தால், உதாரணத்துக்கு நான் புதுச்சேரியில எல்லோருக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்று எல்லா அரசாங்க பள்ளிகளையும் சிபிஎஸ்இ பள்ளிகளை மாத்திருக்கோம். சிபிஎஸ்இ பள்ளிகளை மாத்தின உடனே தமிழே போயிடும் அப்படின்னாங்க. தமிழ்ல சிபிஎஸ்இ புத்தகங்கள் கொண்டு வந்தோம். அதனால நீங்க எவ்வளவுதான் சொல்லி கொண்டிருந்தாலும் பாஜக, அதிமுக மற்றும் அதோடு சேரப்போகின்ற கட்சிகள் எல்லாரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வெற்றி பெறுகின்ற கூட்டணியாக அமையும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை.